வெற்றிகரமா பஹல்காம் தாக்குதலுக்கு பழி தீர்த்துட்டோம். இனி பாகிஸ்தான் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா பாகிஸ்தானை பொறுத்தவரையும் எல்லைகள்ல ஆர்ட்லரி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பதில் தாக்குதலும் இந்தியா நடத்திக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ரெண்டு மிகப்பெரிய அப்டேட்டுகள் நடந்திருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, உலக நாடுகள் எல்லாரும் அவங்கவுங்க பார்வையையும் சப்போர்ட்டையும் அவங்கவுங்களுக்கே உள்ள தன்மையில இந்தியாவுக்காக கொடுத்துக்கிட்டு வரார்கள். இதுல ரஷ்யாவை பொறுத்தவரையும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒழிக்கணும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டும், ரெண்டு நாடுகளும் ரெண்டு நாடுகளும் சண்டை வராம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார்கள். இந்த வரிய ரஷ்யா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்ல நேத்து சொல்லியிருந்தா கூட வேற மாதிரி அர்த்தம் இருக்கும். ஆனா இந்தியா தாக்குற வரை அமைதியா இருந்து தாக்குனதுக்கு அப்புறம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றது மூலியமா பாகிஸ்தான் தாக்காத அப்படிங்கிறதான் இதுல உள்ள மெசேஜ். அதுக்கடுத்த வரி அப்படிங்கிறது இந்தியாவுக்கு முழு ஆதரவு அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லிருச்சு. அப்ப ஏறக்குறைய ரஷ்யாவோட ஆதரவை இந்தியா உறுதிப்படுத்திருச்சு இந்த சைடுல. இது ஒரு முக்கியமான விஷயம்தான். நமக்காக ரஷ்யா இறங்கி சண்டை போடுமா, இறங்கி பணத்தை பம்ப் பண்ணுமா, இப்படிலாம் தேவையில்லை. ஆனா ஆதரவு அப்படிங்கிறது இருக்கு. நம்மளே நம்மளை சமாளிச்சுக்குவோம். இந்தியா ராஜதந்திர ரீதியில தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி பெரிய அளவு மைலேஜ் எடுத்தது. தாக்குதல் நடத்திட்டு மைலேஜ் எடுக்கணும்ல, அது ரொம்ப முக்கியம் இல்ல. அதையும் நம்ம எடுத்துட்டோம் அப்படிங்கிறது இந்த செயல் மூலியமா காட்டப்படுது. அதே சமயம் இப்ப எதற்கு இந்த விஷயம் முடிவுக்கு வராது அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது மார்க்கெட் காலையில பெரிய அளவுல விழல, அதனால பாகிஸ்தான் இந்திய விவகாரம் அப்படிங்கிறது ரொம்ப சட்டிலா அப்ளை பண்ணி முடியும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, அப்படிங்கிற மாதிரி இன்னும் பெருசா கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்திய அரசாங்கங்கள் எதிர்பார்க்குது. அதனாலதான் பிரதமர் மோடி அவர்களோட ஐரோப்பிய சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது இப்ப கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா, நாடு ஒரு டென்ஷனான நிலையில இருக்கும்போது இந்த சுற்றுப்பயணம் நாளைக்கு புறப்படுறாரா இன்னைக்கு புறப்படுறாரா அப்படின்னு கேட்டா அது இன்னும் நாள் இருக்கு. இருந்தாலும் இப்பவே கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலியமாவே இன்னமும் ஏதாச்சும் தாக்குதல் இருக்கு, இருந்தா பதில் தாக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்தியா தயாராயிருக்கு. இப்படி கேன்சல் செய்யறது மூலியமாவே இந்தியா ஒரு பெரும் பதிலடிக்கு தயாராதான் இன்னமும் இருக்கு அப்படிங்கிறத எதிரி பாகிஸ்தானுக்கு உணர்த்தின மாதிரியும் இருக்கும். ஏறக்குறைய இந்தியா கேன்சல் செய்யறது மூலியமா மிகப்பெரிய எச்சரிக்கைய பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கோம். இனிமே வருங்காலங்கள், இவ்வளவு நாள் இத்தனை நாளும் பாகிஸ்தான் தூங்காம இருந்துட்டான், இனிமே நிம்மதியா தூங்கணும் அப்படின்னா மூடிட்டு இருக்கணும். மூடிட்டு இருந்தா மட்டும் போதுமான்னு கேட்டா தீவிரவாதிகளை ஒழிச்சு கட்டணும். எங்கிட்டு தீவிரவாதி செத்து போயிட்டான்னு போய் அழுதுகிட்டு நிக்கிறாங்க, இவனுங்க எங்க ஒழிக்க போறாங்க? இதே மாதிரி அடுத்தடுத்த தாக்குதலை நடத்தினா மட்டும்தான் பாகிஸ்தான் அடங்குவான். அதை நோக்கி டெல்லி போதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.